திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அருகே ஜிஆர்டி பார்மசி கல்லூரியில் மாஸ்டர் ஆஃப் பார்மசி பார்மசியூட்டிக்ஸ் மற்றும் பார்மகாலஜி இரண்டாம் ஆண்டு முதுகலை பயிற்சி வகுப்புகளுக்கான தொடக்க விழா நடைபெற்றது திருவள்ளூர் அடுத்த புதூரில் அமைந்துள்ள ஜிஆர்டி கல்லூரியில் மாஸ்டர் ஆஃப் பார்மசி இரண்டு ஆண்டு முதுகலை பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டன இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கல்லூரி தலைவர் கோபால நய்யா பொருளாளர் தேவகி அம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர் மேலும் அதனை தொடர்ந்து மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக கல்லூரியின் செயலாளர் ராஜேஷ் தெரிவிக்கையில் மாணவர்களின் நலன் கருதியும் ஏழை மக்களின் கனவை நினைவாக்கும் வகையில் இந்த முதுகலை கல்வியல் பார்மசியூட்டிக்ஸ் மற்றும் ஃபார்மகாலஜி ஆகிய இரண்டு பிரிவுகளில் மாணவர்கள் பயன்படும் வகையில் பல்வேறு சிரமங்களை கடந்து கொண்டுவரப்பட்டதாகவும் மாணவர்கள் தங்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நல்ல முறையில் பயிற்சி பெற்று உருவாக வேண்டும் எனவும் பயிற்சி அளிக்க சிறந்த பேராசிரியர்களும் தரம் நிறைந்த ஆய்வகங்கள் கல்லூரியில் உள்ளதாக தெரிவித்துள்ளார் இதில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சதீஷ் மற்றும் பேராசிரியர்கள் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர் from the we are the